Dina Arasiyal பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சிக்குள் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆடியோ விவகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ஆடியோக்கள் வந்து இன்னைக்கு பரவலாக சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பலர் வந்து இதை பகிர்றாங்க. பாருங்க, நாம் தமிழர் கட்சியில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சீமான் குறித்தும் சாட்டை துரைமுருகன் குறித்தும் பல்வேறு விமர்சனங்கள் இருந்து வருகிறது. இது குறித்து அன்னைக்கு நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். தமிழக அரசியல் களத்தில் திமுக மற்றும் அதிமுகவுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் என்ற ஒரு அமைப்பு தொடங்கி பல்வேறு காலகட்டங்களில் தேர்தலை சந்தித்து வருகிறது. இந்த நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மாநில கட்சி அந்தஸ்தை நாம் தமிழர் கட்சியானதை பெற்றுள்ளது. 10 நாட்களாக வந்து சமூக வலைதளங்களில் வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேசிய சில ஆடியோக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பகிரப்பட்டு வருகிறது. பல்வேறு விஷயங்களில் வந்து அதில் நமக்கு சந்தேகம் எழுகிறது. ஏன்னா ஒருத்தருடைய உரையாடலை வந்து முதல்ல பகிர்றது தப்பு. முதல்ல நம்ம அதை கண்டிக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட ஆடியோவை வந்து பொதுவெளியில் வந்து பகிர்வது மிகப்பெரிய குற்றம்தான். ஏன்னா இந்த ஆடியோக்களை வைத்திருந்த நபர் மீது தான் நமக்கு இப்போ சந்தேகம் எழுகிறது. வேற யாரும் இல்லை, நம்ம சாட்டை துரைமுருகன் மேலதான். நீங்களும் கேட்டிருப்பீங்க, நம்மளும் கேட்டிருக்கோம். பெண்களை பற்றி தப்பாக பேசியிருக்காரு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்களை பற்றியும் சிவசங்கரன் குறித்தும் அவர் பேசியிருக்காரு. அந்த ஆடியோ மேலே நமக்கு வந்து மிகப்பெரிய விமர்சனம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஒரு கட்சிக்குள்ளே வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறது, காளியம்மாள் வந்து எனக்கு பிசுறு, சங்கரன் வந்து பிசுறுன்ற மாதிரி பேசுறது தப்பு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வருது. நமக்கும் அந்த விமர்சனம் இருக்கு. தலைவர் சீமானை தாண்டி யாருமே அந்த நாம் தமிழர் கட்சியில வந்து பெரிய லெவல்ல அடுத்த கட்ட தலைவர்கள் இல்லைன்றதான் நம்ம உண்மை. இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு இவர் துரைமுருகன் இருக்காரு, டிஆர் பாலு இருக்காரு, ஏகப்பட்ட தலைவர் இருக்காங்க, ஆ ராசா இருக்காங்க, கனிமொழி இருக்காங்க, பல்வேறு தலைவர்கள் வந்து வெளியில பொது வெளியில பேசுறாங்க. அடுத்த கட்ட தலைவராக நம்ம அறியப்படுறோம். அதிமுகவிலையும் அந்த மாதிரி தான், விடுதலை சிறுத்தைகள் அந்த மாதிரி தான், எல்லா கட்சியிலையும் அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் வந்து வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா நாம் தமிழர்ல வந்து தலைவர் சீமானுக்கு அப்புறம் வேற யாருமே வந்து இருக்கக்கூடாதுன்னு அவரே நினைக்கிறாரு அப்படின்ற சில விமர்சனங்களை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இப்ப நடக்கிற விஷயங்களை பார்த்தா அந்த மாதிரிதான் நமக்கே தோணுது. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து சாட்டை துரைமுருகன் இவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்களை வச்சு அதாவது பயங்கரமான கெட்ட வார்த்தைகளை வந்து பேசியிருக்காரு. அந்த ஆடியோக்களும் இன்னைக்கு பொதுவெளியில நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு மீறி செயல்படுறாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50 முறையாவது நீக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு சரியா கணக்கு தெரியல, நிறைய வாட்டி நீக்கியிருக்காங்க, திரும்ப நினைச்சுப்பாங்க. சாட்டை துரைமுருகன் வந்து இது போன்ற விஷயங்களை ஏன் செய்யணுன்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாத்துக்குள்ளே எழுது.
ஏன்னா நாம் தமிழர் மேல நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா தமிழக அரசியல் களத்தில் வந்து ஒரு மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்னைக்கு மாறி இருக்காங்க. அவங்களோட வளர்ச்சிக்கு பாராட்டுகள். ஆனா இந்த கட்சியோட வெற்றியை வந்து, இந்த கட்சியோட வளர்ச்சியை வந்து தடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே தான் ஆளுக இருக்காங்க மாதிரி தான் நமக்கு தோணுது. தனிப்பட்ட மனிதர்களுடைய உரையாடலை ஏன் வந்து ஒரு மொபைல் போன்ல வந்து முதல்ல பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள பெருசா எழுது. அதை ஏன் நீ முதல்ல வச்சிருக்க? நம்ம கேட்குற கேள்வியை தான். அவன் வெளியில விடுறது அதுவும் கண்டிக்கத்தக்க விஷயம்தான். ஆனா அந்த ஆடியோக்களை நீ வச்சிருக்கதன் நோக்கம் என்ன? அப்ப கட்சியை உடைக்க போறியான்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இது பத்தி நம்ம தம்பிமார்கள் வந்து பொதுவெளியில் வந்து இது ஒரிஜினலான ஆடியோ கிடையாது, இது வந்து இந்த ஏஐன்ற தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி தயாரிக்கப்பட்டது, சித்தரிக்கப்பட்டதுன்னு சில தம்பிமார்கள் வந்து ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்களையும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து உண்மையான ஆடியோக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அப்ப நமக்கு என்ன சந்தேகம் எழுதுன்னா, சாட்டை துரைமுருகன் மேல மட்டும்தான் நமக்கு பெரிய சந்தேகம் எழுது. அப்ப இந்த ஆடியோக்கள் உண்மைதான்னா உங்களுடைய நோக்கம் என்ன? கட்சியை உடைப்பதுதான் உன்னுடைய நோக்கமான்றதான் நம்மளோட கேள்வியும். ஒரு கட்சியை நடத்தி அது இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. தமிழக அரசியல் களத்துல அது எல்லாத்தையும் அறிஞ்ச விஷயம்தான். ஆனா இன்னைக்கு யாருடையும் கூட்டணி இல்லாமல், ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சியானது இவ்வளோ ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்தது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா எந்த அளவுக்கு அது வளர்ச்சி அடைந்ததோ அந்த அளவுக்கு இந்த 10 நாட்கள்ல சரியான ஒரு வீழ்ச்சின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவ்வளவு மிக மோசமான வார்த்தைகள், கண்ணிய குறைவான வார்த்தைகள், பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி. இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்ம வந்து இந்த காணொலி வாயிலாக வைக்கக்கூடிய வந்து ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, சாட்டை துரைமுருகனை வந்து நீங்க கட்சியில எந்த அளவுக்கு நீங்க வச்சிருக்கீங்களோ அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தா விளையும் நம்ம சொல்றோம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து கிட்டத்தட்ட திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வினோத் அவர்கள் குறித்து சில வதந்திகள் வந்துச்சு. அது குறித்து அவரும் திரு வினோத் அவர்களும் வந்து சாட்டை துரைமுருகன் மேல வந்து பல்வேறு விமர்சனங்கள் வச்சிருப்பாரு. இப்படி இருக்க பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வந்து பல்வேறு கீழ்த்தரமான வேலைகளை ஈடுபடுறதா தான் நமக்கு தோணுது. எனவே சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகனை வந்து கட்சியிலிருந்து நீங்கள் விலக்குவதுதான் இதற்கு சரியான தீர்வாக இருக்குன்னு ஒரு பொதுஜனமா நாங்களும் பார்க்குறோம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் எந்த அளவுக்கு வந்து உங்களை சிக்கலை இழுத்துறான்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. எனவே சீமான் அவர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான், சாட்டை துரைமுருகனை கட்சியிலிருந்து நீங்கள் நிரந்தரமாக நீக்கிவிட்டீர்கள் என்றால் உங்கள் கட்சியானது அடுத்த கட்டத்திற்கு செல்லும். இல்லை என்றால் நீங்கள் அடைந்த வளர்ச்சியை அவர் அகல பாதாளத்திற்கு கொண்டு செல்வார் என்பதுதான் நாம் இந்த காணொலி வாயிலாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.